பரங்கிக்காய் புளிக்கறி செய்யலாமா? அதுக்கு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பரங்கிக்காயை கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம், சோம்பு இது ரெண்டையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிய விட்டதுக்கப்புறம் இது கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் உங்களுக்கு எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ண பெரிய வெங்காயம், தக்காளி இதையும் ஆட் பண்ணி நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறம் இது கூடவே பரங்கிக்காயை நல்லா வாஷ் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கிண்டி விட்டுட்டு இது நல்லா வேகணும். வெந் வேகிறதுக்கு வரையும் க்ளோஸ் பண்ணி லிட்டை க்ளோஸ் பண்ணி அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே குழம்புத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குழம்புத்தூள் வேணாம் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாயை கூட சேர்த்துட்டு குழம்புத்தூளை கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். புளியிலேயே நான் உப்பு வந்து தேவையான அளவு உப்பு போட்டு நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உப்பு உப்பு கலந்த புளிக்கரைசலை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இது நல்லா ரொம்ப தண்ணி விட வேண்டாம், கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா சுருங்கி இந்த மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூடவே வெள்ளைக்கட்டி ஆட் பண்ணி இதை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து சுட சுட சாதம் சாதத்தோடு நீங்கள் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படிங்கன்னா நல்லா வாசமாகவும் மணமாகவும் இருக்கும். புளிக்கறினாவே யாருக்குங்க பிடிக்காது? நல்லா புளிப்பாக காரமாக எல்லாமே நமக்கு இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இதில் கலந்துருக்கு. ஸோ நல்லா வாசமாக இருக்கும் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கனால. நம்மளோட சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.